தினமும் தியானம் தினமும் ஆசீர்வாதம் என்ற நிகழ்ச்சிக்கு உங்களை அன்போடு கூட அழைக்கிறேன். நான் பாஸ்டர் என் ஐசக் சீபஸ். இன்றைக்கு தியானிப்பதற்காக வெளிப்படுத்தின விசேஷம் இருபத்தி ஓராம் அதிகாரம் ஏழாம் வசனம். ஜெயம் கொள்ளுகிறவன் எல்லாவற்றையும் சுதந்திரித்துக் கொள்வான், நான் அவன் தேவனாயிருப்பேன், அவன் என் குமாரனாயிருப்பான். ஆங்கிலத்தில் He that overcometh shall inherit all things, and I will be his God, and he shall be my son. ஜெயம் கொள்ளுதல் என்ற தலைப்பில் தொடர்ந்து நாம் தியானிக்கப் போகிறோம். ஜெயம் கொள்ளுதல் என்றால் என்ன? யார் ஜெயம் கொள்ளுகிறவர்கள்? எதன் மீது நாம் ஜெயம் கொள்ள வேண்டும்? அப்படி ஜெயம் கொண்டால் என்ன கிடைக்கும்? நம்முடைய நிலை எப்படி இருக்கும் என்றெல்லாம் தொடர்ந்து தியானிக்கப் போகிறோம். இந்த வசனம் இந்த ஆண்டிற்கான வாக்குத்தத்த வசனமாக இருக்கிறது. இன்றைக்கு திருச்சபை மக்களாகிய நாம் எல்லா ஆசீர்வாதங்களையும் சுதந்திரித்து கொள்ளாததற்கு காரணம், எளிமையாக சொல்லப்போனால், நாம் நம்முடைய ஆவிக்குரிய பகுதிகளில், ஆத்துமாவுக்குரிய பகுதிகளில் நிறைய தோல்விகளை சந்தித்து வருகிறோம். இந்த தோல்விகளை எல்லாம் வெற்றிகளாக மாற்ற வேண்டும். அதற்கு முதலாவது நாம் செய்ய வேண்டியது நம்முடைய வாழ்க்கையை பூரணமாக ஆண்டவருக்கு அர்ப்பணிக்க வேண்டும். நம்முடைய ஆவியையும் அதன் பகுதிகளையும், ஆத்துமாவையும் அதன் பகுதிகளையும், சரீரம் முழுவதையும் ஜீவ பலியாக ஆண்டவருக்கு அர்ப்பணிக்க வேண்டும். ஏனென்றால் ஆண்டவர் தகப்பன் மகன் உறவை தான் இந்த வசனத்தில் பேசுகிறார். இவர் என்னுடைய மகன் என்று சொன்னால் இந்த தகப்பனுக்கு உள்ளே இருக்கிற எல்லா தன்மைகளும் மகனுக்குள் இருக்கும். அதே போல தேவனுக்குரிய தன்மைகள் அனைத்தும் நமக்குள் இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் அவர் நம்மை மகன் என்று அழைக்கிறார், அழைப்பார். ஆகவே ஜெயம் கொள்ளும் வாழ்க்கையை நோக்கி நம்முடைய பயணத்தை தொடர வேண்டும். ஜெயமுள்ள வாழ்க்கையை நோக்கி நம்முடைய ஆவி உற்சாகம் அடைய வேண்டும். அதிலே நாம் முன்னேற வேண்டும். இந்த காலை வேளையிலே ஆண்டவரிடத்தில் நாம் அர்ப்பணிப்போம். ஆண்டவரே, ஜெயமுள்ள வாழ்க்கையை எனக்கு கற்றுத்தாரும். நான் நிறைய காரியங்களை கற்றுக்கொள்ள விரும்புகிறேன். ஏனென்றால் அநேக பகுதிகளில் நான் தோல்வியுற்று இருக்கிறேன். அவைகளெல்லாம் வெற்றியாக மாற்றும் என்று ஜெபிப்போம். கர்த்தர் நிச்சயமாக இந்த வாக்குத்தத்தத்தை இந்த வருடத்திலே சுதந்திரித்துக் கொள்ள நமக்கு கிருபை செய்வாராக. கண்களை மூடி ஜெபிப்போம். எங்கள் அன்பு நிறைந்த தகப்பனே, இந்த காலை வேளையிலே ஜெயம் கொள்ளுகிறவன் எல்லாவற்றையும் சுதந்தரித்துக் கொள்ளுவான். நான் அவன் தேவனாயிருப்பேன். நான் ஜெயம் கொள்ளுகிறவனின் தேவனாயிருப்பேன், அவன் என் குமாரனாயிருப்பான் என்று சொல்லியிருக்கிறீர். தொடர்ந்து எங்களுக்கு கற்றுத்தாரும். இந்த வாக்கு தத்தம் எங்கள் வாழ்க்கையில் வெறுமையாய் இராதபடி இந்த வருடம் முடியும் பொழுது அவைகளின் படியே நாங்கள் இருக்க எங்களுக்கு கிருபை செய்யும். இயேசுவின் மூலமே மனதார ஆசீர்வதித்து ஜெபிக்கிறேன் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்ரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்ரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்ரி, அவர் செய்த சகல உபகாரங்களும் மறவாதே. ஆமேன். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய ஜெயம் கொள்ளும் வாழ்க்கை ஒவ்வொரு செகண்டும் உங்களை தொடருவதாக. God bless you. Amen.